தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் அடங்கிய அமர்வு தீர்ப்பளிக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னும் சற்று நேரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு வழங்க இருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இயற்றப்படக்கூடிய மசோதாக்கள் மற்றும் மிக முக்கியமான கோப்புகளை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதில்லை. குறிப்பிட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டிய கோப்புகளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதில்லை. அதே போல பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான விஷயங்களில் தனிப்பட்ட முறையில் அவர் சில முடிவுகள் எடுத்து அந்த கோப்புகளை நிறுத்தி வைத்திருப்பதாக தொடர்ச்சியாக தமிழக அரசு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரக்கூடிய நிலையில தொடர்பான ஒரு மிக முக்கியமான வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில இறுதிக்கட்டமாக கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி இந்த வழக்கினுடைய விசாரணையானது முழுமையாக நிறைவு பெற்று இந்த தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது, தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்னும் சற்று நேரத்தில் 10:30 மணி அளவில் இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது செய்திகள் கிடைத்திருக்கிறது. குறிப்பிட்டு சட்டப்பேரவை நிகழ்வுகளின் போதும் அதே போல பல்வேறு காலகட்டங்களிலும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை ஆளுநர் அவர்கள் பேசி வரக்கூடிய நிலையில உச்சநீதிமன்றத்தை தமிழக அரசு நாடியிருந்தாங்க. அதற்கான தற்போதைய அந்த ஒரு மிக முக்கியமான வழக்கின் தீர்ப்பானது இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.